Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம ராகினி பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் யமுனாவை கூட்டிகிட்டு எங்கே போயிருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு என்ன இப்போ ஃபார்ம் ஹவுஸ் ட்ராமா அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வீட்டில், அதாவது நம்ம காவேரியோட வீட்டில் வந்து சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம யமுனா பார்த்தீங்கன்னா நிவினை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. நிவினை லவ் பண்ணி தான் சூசைட் அட்டன் பண்ணாங்க. லவ் ஃபெயிலியர் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கதை இருக்குது. இந்த விஷயம் எல்லாம் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டதோட நேரத்தில் அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க. திருட்டுத்தனமாக யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி முடிச்சு தான் வீட்டுக்கே வர போகிறாங்க. யமுனா சூசைட் அட்டன் பண்ண விஷயம் கூட வீட்டுக்கு தெரியாததுனால அதுன்ட்டு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம காவேரியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க கேட்டு ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக கோவப்பட்டு ஒரு அறை விடுறாங்க அவங்களுக்கு, ராகினிக்கு. அப்போ ராகினி இருந்துட்டு, நீங்கள் என்னை அடித்து கொன்னாலும் சரி, உண்மை இதுதானே, இதை மாற்ற முடியாது. இன்னொரு அரை மணி நேரம் லேட்டாக போனீங்கன்னா கல்யாணமும் முடிஞ்சிடும், உங்கள் பொண்ணு நிவினோட ஒய்ஃப் ஆகிடுவா அப்படின்ட்டு. அப்போது நம்ம ராகினியோ ராகினி சொன்ன விஷயத்த கேட்டு காவேரியோட அம்மா இருந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கோவப்பட்டாலும் காரணம் இல்லாமல், அதாவது இதில் பாதி கூட உண்மை இல்லாமல் இவ வந்து இங்கே நம்மக்கிட்ட வளர முடியாதுல்ல, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கங்கா கிட்டே சொல்கிறாங்க. என்னம்மா இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் அப்படின்னு, கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேறு யாரும் இல்லை, காவேரியும் விஜயும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிவினும் யமுனாவும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது நடக்க போகுதா, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.